என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் ஹோண்டா வந்து நிறைய வந்து குவாலிட்டி கம்மி பண்ணிட்டாங்கன்னு நான் சொன்னேன்ல. இந்த அண்ணா வண்டி, என் கூட வண்டி ஓட்டுற ஒரு அண்ணன், அந்த அண்ணனோட வண்டி கொஞ்சம் பாருங்கள். ஒரு வருஷம் தான் ஆகுது, புது வண்டி, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஷைனு, ஃபுல்லாக துருப்பிடிச்சி போய் கிடக்குது. இங்கே பாருங்கள், ஒரு வருஷம் வண்டி இது. குவாலிட்டி கிடையாது, ஒன் எம்எம் கூட கிடையாது. இந்த பம்பரு திக்னஸ்ஸு ஃபுல்லாக துருப்பிடிச்சிச்சு. ரஸ்ட்டாக ஒரு இடத்தெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், ஃபுல்லாக ரஸ்ட்டு. இதெல்லாம் இது குவாலிட்டி இல்லவே இல்லை, திக்னஸே இல்லை. இது ஷீட்டில் போட்டிருப்பாங்களா இல்லை தகரத்தில் போட்டிருப்பாங்களான்னு தெரில. நல்லா பாருங்கள், திக்னஸே கிடையாது. பாயிண்ட் ஃபைவை விட கொஞ்சம் திக்னஸ்னால் பாயிண்ட் சிக்ஸ் இல்லை பாயிண்ட் செவன் இருக்கும், எயிட்டு கூட இல்லை. இது ஃபுல்லாகவே ரஸ்ட்டு வண்டி. இந்த பாருங்க, பிளாஸ்டிக்கு, இதுவும் பிளாஸ்டிக்கு, செயின் கார்டு இதுவும் பிளாஸ்டிக்கு. இந்த கால் வைக்கிற அந்த ஃபுட் ஹோஸ்டர் இருக்குல்ல, இந்த இடத்துல பாருங்கள் ரஸ்ட் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ரஸ்ட் ஆயிடுச்சு, குவாலிட்டியே கிடையாது, திக்னஸ் இல்லை. ஹோண்டா வர வர மட்டம். நானும் ஒரு வண்டி வச்சுருக்கேன் ஹோண்டாவில் ஆக்டிவா ஃபைவ் ஜி, அது சூப்பராக இருக்குது. பழைய மாடலு, நியூ மாடல் எதுவுமே நல்லா இல்லை. Honda very very worst. இதுக்கு தான் சொல்கிறேன், ஹோண்டாவில் யாரும் வண்டி வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு. பார்த்துங்க இதனோட குவாலிட்டியை. நன்றி.